இந்தியாவினால் பெருந்தொகையான ஊசி மருந்துகள் அன்பளிப்பு. இலங்கையின் அரசாங்க மருத்துவமனைகளுக்கு ஐம்பதாயிரம் புரோஸ்மைடு ஊசி மருந்து இந்தியாவினால் நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளது. இந்திய உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா அதனை சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸவிடம் கையளித்துள்ளார். இந்தியா மற்றும் இலங்கையிடையே காணப்படும் நீண்டகால நட்பை நினைவுபடுத்தும் விதமாக இராஜதந்திர உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பில் இடம்பெற்ற விசேட சந்திப்பின் போது இந்த ஊசி மருந்துகள் நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளன. அனுர அரசின் அதிரடி நடவடிக்கையால் விரைவில் சிக்கப்போகும் இராணுவம். ரணில் விக்ரமசிங்கவின் படலந்த விவகாரத்தை தொடர்ந்து நாட்டில் இடம்பெற்ற இனப்படுகொலைகள் மற்றும் சித்திரவதை சம்பவங்கள் அனைத்தும் மீள தோண்டப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் படலந்த சித்திரவதை முகாம் உட்பட முக்கிய சம்பவங்கள் குறித்து தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கைகள் எடுக்குமாயின் பல முக்கிய தரப்புகளுக்கு சிக்கல் ஏற்படும். அந்த வகையில் வடக்கு போராட்டத்தை அடிப்படையாக வைத்து பார்க்கும்போது முன்னெடுக்கப்பட வேண்டிய விசாரணைகள் இலங்கை இராணுவத்திற்கு எதிராகவே அமையும் என்கின்றார் அமெரிக்க சாஸ்பெரி பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் கீத பொன்கலன். நாட்டை உலுக்கிய பெண் வைத்தியர் வன்கொடுமை தொடர்பில் பிரதமருக்கு பரந்த கடிதம். அனுராதபுரத்தில் பெண் வைத்தியருக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையை கண்டித்து மன்னார் பெண்கள் வலையமைப்பு பிரதமருக்கு எழுத்து மூலம் கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளது. கடந்த பத்தாம் திகதி அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியரை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த கோரி மன்னார் பெண்கள் வலை அமைப்பினால் இன்று பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரவின் ஈஸ்டர் தாக்குதல் வாக்குறுதி. கட்டுவாப்பிட்டி தேவாலயத்தில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டுமென பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் வலியுறுத்தியுள்ளார். கொழும்பு பேராயர் மாளிகையில் இன்று நடைபெற்ற மக்கள் மாநாட்டில் கலந்து கொண்ட போதே மேற்கண்டவாறு கூறினார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் ஆறாவது ஆண்டு நிறைவிற்கு முன்னர் நீதி நிலைநாட்டப்படும் என்று எதிர்பார்ப்பதாகவும் கர்தினால் அதன்போது குறிப்பிட்டார். அனுர அரசின் அதிமுக்கிய அமைச்சரின் அருகிலே இருக்கும் ஆபத்து. வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்திற்கு அருகிலே இருக்கும் ஆபத்து ஒன்று தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். குறித்த எச்சரிக்கையானது முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் காலத்தில் இலங்கைக்கான கென்யா தூதரகத்தில் பணியாற்றிய மற்றும் தற்போது அமைச்சர் விஜித ஹேரத்தின் தனிப்பட்ட செயலாளராகவிருக்கும் சுனில் த சில்வா தொடர்பில் விடுவிக்கப்பட்டுள்ளது.
தமிழர் பகுதியில் மாணவனை கண்டித்த அதிபருக்கு எதிராக போலீசில் முறைப்பாடு. மட்டக்களப்பில் உள்ள ஒரு பாடசாலையில் மாணவனை அதிபர் பிரம்பால் கண்டித்ததை அடுத்து அதிபருக்கு எதிராக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் குறித்த பாடசாலையில் நேற்றைய தினம் தரம் பத்தில் கல்வி கற்று வரும் மாணவி ஒருவரை பார்த்து அதே வகுப்பில் கல்வி கற்று வரும் மாணவன் தனது காதலை வெளிப்படுத்தியுள்ளார். இதனை அடுத்து குறித்த மாணவி பாடசாலை அதிபரிடம் சென்று மாணவன் ஒருவன் தனக்கு காதலை தெரிவித்ததாக முறைப்பாடு செய்துள்ளார். இந்த நிலையில் அதிபர் குறித்த மாணவனை தனது காரியாலயத்துக்கு வரவழைத்து பிரம்பால் மாணவன் மீது இரண்டு அடி கொடுத்து ஒழுக்கமாக நடக்குமாறு தெரிவித்து எச்சரித்து அனுப்பியுள்ளார். இதனைத் தொடர்ந்து வீட்டிற்கு சென்ற மாணவன் அதிபர் தனக்கு அடித்துள்ளார் என தெரிவித்ததை அடுத்து மாணவனை பெற்றோர் மட்டு போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். அத்தோடு அதிபருக்கு எதிராக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து அதிபரை விசாரணைக்கு அழைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.